சாமி அழைச்சிருவோமா?
ஹலோ.
யார் யாருமே இன்னைக்கு நம்மளுக்கு இருந்து பார்த்துருவோமா? ஓடி வா சாமி, இந்த வெள்ளச்சாமி அழைக்கக்கூடிய நேரத்துல நீ எந்த ஒரு எல்லையில இருந்தாலும் சரி, நீ எந்த ஒரு மந்தையில குடிகொண்டு இருந்தாலும் சரி, ஓடி வா சாமி, ஓடி வா சாமி. ஜோரா கை தட்டுக்கமா. எனக்கு கேட்ட இந்த வெள்ளையம்மா வெள்ளச்சாமி வந்தது கும்மி சத்தமா குலவ சத்தமா கடை சந்தனம்மா மதுரை கடை சந்தனம்மா நான் சண்டால வெள்ளச்சாமி எனக்கு மானா மதுரை மானா மதுரை சேவல் கட்டா.
ஆட்டவருக்கு மதுரை கடை சந்தனமா.
சாமி அழைச்சிருவோமா?
ஹலோ.
யார் யாருமே இன்னைக்கு நம்மளுக்கு இருந்து பார்த்துருவோமா? ஓடி வா சாமி, இந்த வெள்ளச்சாமி அழைக்கக்கூடிய நேரத்துல நீ எந்த ஒரு எல்லையில இருந்தாலும் சரி, நீ எந்த ஒரு மந்தையில குடிகொண்டு இருந்தாலும் சரி, ஓடி வா சாமி, ஓடி வா சாமி. ஜோரா கை தட்டுக்கமா. எனக்கு கேட்ட இந்த வெள்ளையம்மா வெள்ளச்சாமி வந்தது கும்மி சத்தமா குலவ சத்தம் தான். நீங்க எந்த அளவுக்கு ஆரவார சத்தம் பண்றீங்களோ அந்த அளவுக்கு தெய்வம் துள்ளி குதிச்சு ஓடி வரும். வெக்கப்படாம ஜோரா கை தட்டுங்க. இன்னைக்கு ஊரையே ஆட வைக்க வேண்டிய பொறுப்பு ஏன் பொறுப்பு. நேத்து போன ஊர்ல ஒரு ஊரே சாமி வந்து ஆடுச்சு. இன்னைக்கு இந்த எல்லையில வெள்ளையம்மா வெள்ளச்சாமி யார் யார் இருக்கிறத பார்த்துருவோமா? எல்லாரும் கை தட்டுங்க பார்ப்போம். எல்லாரும் சோறா கை தட்டுங்க, கை தட்டுங்க. ஓடி வா சாமி.
எப்பா, இந்த கைத்தட்டின 10 பேத்துக்கு மட்டும் நன்றி.
நீங்க கை தட்டுற சத்தம் அந்த மதுரை பாண்டிமுனி கோவிலுக்கு கேட்கணும். தட்டுங்க பாப்பெல்லாம் சோறா கை தட்டுங்க, எல்லாம் கை தட்டுங்க.
கை தட்டி கை தட்டி யாரு
சாமி அழைச்சிருவோமா? உனக்கு மதுரை கடை சந்தனம்மா, அட உனக்கு மதுரை கடை சந்தனம்மா, மதுரை கடை சந்தனம்மா நான் சண்டால வெள்ளச்சாமி எனக்கு மானா மதுரை மானா மதுரை சேவல் கட்டா.
ஆட்டவருக்கு மதுரை கடை சந்தனமா. மதுரை கடை சந்தனமா, மதுரை கடை சந்தனமா, அடக்கூட மதுரை சேவகட்டா.
அட உனக்கு யானை மலவத்தக்கடை யானை மலவத்தக்கடை இந்த சண்டால வெள்ளச்சாமி எனக்கு அருகருக்கும் சத்தம்பட்டி.
ஆட உனக்கு யானமுல முத்தக்கடு, யானமுல முத்தக்கடு, உனக்கு அருகருக்கும் சங்கப்பட்டி.
நான் தெக்கி தீ கள்ளனடா, தெக்கி தீ கள்ளனடா இந்த சண்டால பாவி நான் தென்னாட்டு சிங்கமாடா.
ஆட நீ திக்கித்தி கல்லனடா, திக்கித்தி கல்லனடா, ஆட சண்டாள வெள்ளச்சாமி நீ தென்னாட்டு வீரனடா.
நான் சக்கம்பட்டி எல்லையிலே அமனா சக்கம்பட்டி சீமையிலே இன்னைக்கு நான் சமத்தலகே ஓடிவாரே.
சக்கமட்ட சிமையிலே சக்கமட்ட சிமையிலே
ஓடிவா சாமி பார்க்கலாம்.
சமத்தலகே ஓடிவாடா.
நான் உசிலம்பட்டி எல்லையிலே உசிலம்பட்டி சீமையிலே இந்த சண்டால வெள்ளச்சாமி இன்னைக்கு நான் ஒய்யாரம்மா ஒய்யாரம்மா நான் வளர்ந்தேன்.
உசிலம்பட்டி சீமையிலே நீ ஒய்யாரம்மா பிறந்த வண்டா.
எல்லாரும் சோற கை தட்டுங்க பாப்பா, எல்லாரும் சோற கை தட்டுங்கம்மா, எல்லாம் கை தட்டுங்க. ஓடி வா சாமி. அததான் மதுரக்காரே அண்ணனுக்கு சந்தனம்மா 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 மதுரை அண்ணனுக்கு சேவல் கட்டா.
சந்தானமா சந்தானமா மதுரை கடை அண்ணனுக்கு சந்தனமா சந்தனமா மதுரை உனக்கு சேவை கைதட்டுமா.
ஆகா ஏய் வெட்டி தீதா சண்டாலா கல்லனடா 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 கண்ணாத்தோடா சண்டால வீரனடா.
கல்லனடா கல்லனடா நடா சண்டால கல்லனடா வெள்ளசாமி வீரனடா.
யானமலே அண்ணனுக்கு ஒத்தக்கடை ஒத்தக்கடை அருகருக்கும் சண்டால சித்தம்பட்டி.
கடை கடை
ஆகா
ஹரிகரக்கோ சண்டால சக்கம்பட்டி
ஏய் சக்கம்பட்டி வெள்ளச்சாமி எல்லையிலே எல்லையிலே நான் சமத்தலகே வெள்ளச்சாமி வந்தவன்
சக்கம்பட்டி சண்டால இல்லை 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 சமத்தலகே சண்டால நீ பிறந்த
எல்லையிலே எல்லையிலே. ஏய் உசிலம்பட்டி வெள்ளச்சாமி சீமையிலே சீமையிலே உய்யாரம்மா
சீமையிலே அட உசிலம்பட்டி சண்டால சீமையிலே அட ஒய்யாரமா சண்டால பிறந்தவ கைதட்டுமா.
யானமாலே ஒத்த கடை எனக்கு அருகருக்கும் சக்கம்பட்டி.
யானமலே ஒத்த கடை உனக்கு
சக்கம்பட்டி எல்லையிலே சக்கம்பட்டி சீமையிலே சமத்தலேவே பிறந்தவனா. அட யானமலை யானமலை ஒத்த கடை ஒத்த கடை அருகருக்கும் அருகருக்க சக்கம்பட்டி.
யானமலே உனக்கு ஒத்த கடை ஒத்த கடை அட அருகருக்கோ வெள்ளச்சாமி சக்கம்பட்டி
ஏய் ஆகா ஏய் சக்கம்பட்டி வெள்ளச்சாமி எல்லையிலே எல்லையிலே நான் சமத்தலகே வெள்ளச்சாமி வந்தவனா.
சீமையிலே சீமையிலே சக்கம்பட்டி சண்டால சீமையிலே.
அப்படி சக்கம்பட்டி சீமையில் இந்த வெள்ளச்சாமி பேர் புகழ்பெற்று வாழ்ந்தாலும் எந்த வெள்ளச்சாமி எப்படி பிறந்தவன், எந்த வெள்ளச்சாமி எப்படி வளர்ந்தவனு சொன்னாதானே தெரியும்.
ஆமா சாமி, கை தட்டுங்கம்மா Please please.
எல்லாம் சோறா கை தட்டுக்கம்மா.
எழுப்புமே எழுப்புமே, கை தட்டுங்க எல்லாரும்.
ஏன்னா அந்த வெள்ளையம்மா வெள்ளச்சாமி மதுரை பாண்டிமுடைய மனச நினைச்சாலே போதும், அந்த தெய்வம் துள்ளி குதிச்சு எழுந்திருச்சு ஓடியாருவாங்க.
ஆமா, கை தட்டுங்க எல்லாரும்.
ஓடி வா சாமி, இன்னைக்கு உன் எல்லையில யார் யாரு மேல வெள்ளை இருக்கிறா, துள்ளி குதிச்சு ஓடி வா பார்க்கலாம். இந்த வெள்ளச்சாமி எப்படி பிறந்தவன் தெரியுமா? அம்மனா ஒருத்திக்கு ஒரு மகனா, அம்மனா ஒருத்திக்கு ஒரு மகனா, இன்னைக்கு நான் ஓவி அம்மா ஓவி அம்மா பிறந்தவனா.
அடனை ஒருத்தைக்கு ஒரு மகனா, ஒருத்தைக்கு ஒரு மகனா, நீ ஓவியம்மா ஓவியம்மா பிறந்தவன்டா.
அம்மனா செம்பாகி வெற்றெடுத்த செம்பாகி என்றடத்த சண்டாளப்பாவி செல்லமகே வெள்ளச்சாமி.
உன்னை அடனை செம்பாயி வெத்தெடுத்து செம்பாயி வெத்தெடுத்து செல்ல மகே வெள்ளச்சாமி.
நான் சேதுபதி வெற்றெடுத்து
ஓடி வாசாமி.
அடனா சேதுபதி வெற்றெடுத்த சேதுபதி என்றடத்த இந்த சண்டாளப்பாவி எனக்கு நான் கள்ளர் மகே வெள்ளச்சாமி.
ஆடனி சேதுபதி வெத்தெடுத்து ஆடனி சேதுபதி வெத்தெடுத்து சேதுபதி வெத்தெடுத்து ஆட செல்ல மகே ஓடி வாடா.
எனக்கு காடக்குடு கட்டத்தில காடக்குடு கட்டத்தில இந்த சண்டாளப்பாவி எனக்கு கையம்போதா பக்கத்திலே.
அட உனக்கு காட கொடு கக்கத்திலே காட கொடு கக்கத்திலே அட உனக்கு கையமுதா பக்கத்திலே.
நான் கவுதாரி கூடத்தி கவுதாரி கூடத்து இன்னைக்கு நான் கட்டழகி ஓடிவாரே
அட கவுதாரி குடெடுத்து கவுதாரி குடெடுத்து கட்டழகா ஓடிவாரே.
ஓடிவா சாமி. எல்லாருமே சோறா கைதட்டுங்க. இன்னும் ஏகப்பட்ட தெய்வம் இருக்குது. யாருங்கிறது அந்த மண்ணுல பார்க்க போலாம், கைதட்டுங்க பார்ப்போம். எல்லாம் சோறா கைதட்டுக்கம்மா. அடடா ஒருத்திக்குத்தான் வெள்ளச்சாமி ஒரு மகன்டா, ஒரு மகன்டா, ஓவியம்மா சண்டால பிறந்த வந்தா.
ஒரு மகனா ஒரு மகனா அட ஓவியமா சண்டாளா பிறந்தவனா.
ஒரு மகன்டா. அட செம்மாகிதா செம்பாகிதா வெற்றி எடுத்த வெற்றெடுத்த செல்ல
சண்டாளா பெற்றெடுத்த மகே சண்டாளா வெள்ளச்சாமி.
சேதுபதி சண்டாளா
புடிக்காத புடிக்காத விட்டுமா புடிக்காதம்மா.
வெற்றெடுத்த மகே சண்டாள வெள்ளச்சாமி.
எடுத்த சேதுபதி சண்டாளா பெற்றெடுத்த
ஆஹா.
மகே சண்டாளா வெள்ளச்சாமி.
ஏ காடக்குடி அந்த கட்டத்திலே கட்டத்திலே ஐயமோடா பக்கத்திலே.
அக்கா பிடிக்காத பிடிக்காத கத்திலே பிடிக்காத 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 குடு உனக்கு கத்தத்திலே உனக்கு பக்கத்திலே
எந்திரி சாமி, எந்திரி சாடு பாப்பா, எந்திரி. ஏ கௌதாரி கௌதாரி தான் வெள்ளச்சாமி கூட்டடத்தி கூட்டடத்தி கட்டழகே ஓடி வாரே.
உனக்கு உடனே கட்டழகா ஒடிவாரே.
ஏ அட காடக்கூடு காடக்கூடு கட்டத்திலே கட்டத்திலே கையம்போதா கையம்போதா பக்கத்திலே.
கத்திலே கத்திலே அடக்குடு உனக்கு கத்திலே கத்திலே எம்புதா உனக்கு பக்கத்திலே.
ஏ ஆகா ஏ கௌதாரிதான் வெள்ளச்சாமி ஊடடத்தி ஊடடத்தி கட்டழகே வெள்ளச்சாமி ஓடி வாரே.
உடனே உடனே உலரிதா கூடடுத்து கூடடுத்து கட்டழகா சண்டாளா ஓடிவாரே.
ஆகா ஏமா அந்த சாமியாரை பெண்களை அமுத்தி பிடிக்க வேணாம் தாய்களா, நல்லதுக்கு தான் நாங்க சொல்லுவோம், யாரும் பயப்பட வேணாம். இதுவரைக்கும் வெள்ளையம்மா வெள்ளச்சாமி தொட்டு யாருமே கெட்டதா சரித்திரம் இல்ல. தப்பே தவிர அடுத்து நான் மேடைக்கு மட்டும் விட்டுருக்கம்மா, நாங்க பார்த்துக்குவோம். ஏன்னா நாளைக்கு அந்த வெள்ளையம்மா வெள்ளச்சாமி நீங்க மந்தையில வச்சு அழைக்கிறப்ப உங்களை வசமா புடிச்சு வச்சுக்கோம். அதனால சாமியார்களை பிடிக்க வேணாம், மேடைக்கு விட்டுருங்க, நாங்க பார்த்துக்கோம், நாங்க தெருவு பாட்டிக்கிறோம். ஏன்னா அவங்களோட வாழ்க்கை வரலாறு கதையை பாட்டா படிச்சு அவங்க ஆடிதான் வருவாங்க. யார் யாரு விழுந்த வெள்ளையம்மா வெள்ளச்சம் தெய்வம் இருக்குதா இல்லையான்னு தான் சோதனை பண்ணி பார்க்கிறோம். அதனால அமர்த்தி பிடிக்க வேணாம், கதையை படிச்சு ஆளை விட்டுருங்க. அப்படி இந்த வெள்ளச்சாமி ஓவியமாக பிறந்தாலும் அந்த வெள்ளையம்மா வளர்ப்பதற்காக அந்த வெள்ளம்மல காட்டுக்குள்ள இந்த வெள்ளச்சாமி எண்பத்தொரு போதையில போனேன் தெரியுமா?
ஆமா ஆ ஆ எம்புட்டு போதையில ஆ
ஏ சந்திரு, நான் எப்பேற்பட்ட குடிகாரன் தெரியுமா?
நான் எப்பேற்பட்ட குடிகாரன் தெரியுமா?
சோறு இல்லாம கூட,
ஆ
சோறு இல்லாம கூட இந்த வெள்ளச்சாமி 10 நாளைக்கு கூட சும்மா இருந்துருவேன்.
ஆமா ஆமா.
அண்ணன் என்னெல்லாம் இருக்க மாட்டேன்.
என்ன இல்லாம
திங்கடா தண்ணி.
ஆ
டேய் நான் குடிக்கிற தண்ணிய சொல்றேன். அம்மா எனக்கு கிண்ணியில சாராயம்மா, அவ எனக்கு கிண்ணியில சாராயம்மா,
கிண்ணியிலே சாராயமா, கிண்ணியிலே சாராயமா, அட உனக்கு கெளுத்தி மீனே வருகிறியா?
அம்மா எனக்கு வட்டியில சாராயம்மா, வந்த வண்டியில சாராயம்மா, எனக்கு வாழ மீன் பொறிகரியா.
வட்டியிலே சாராயமா, வட்டியிலே சாராயமா, உனக்கு வாழ மீனே வருகிறியா?
அடனா கஞ்சா குடி போதகிலே, வட்ட சாராய போதகிலே, இந்த சண்டால பாவி எனக்கு நான் கள்ளர் மகே ஓடிவாரே.
கஞ்சா கொடி போதையிலே கள்ளச்சாராய போதையிலே அட சண்டாள மனோஜ் அட கட்டழகா ஓடிவாரே.
அடடா கிண்ணியிலே அண்ணனுக்கு சாராயம்மா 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 கிணத்து மீனு அண்ணனுக்கு ஒரு கரியா.
கிண்ணியிலே கிண்ணியிலே சாராயம்மா சாராயம்மா மீனே உனக்கு வருகரியா.
ஓடி வா சாமி ஏ அட வட்டியிலே வட்டியிலே சாராயம்மா சாராயம்மா அட சாராயம்மா வாழ மீனி அண்ணனுக்கு ஒரு கரியா.
சாராயம்மா சாராயம்மா வட்டியிலே ரகுபதி சாராயம்மா சாராயம்மா வாழ மீனே உனக்கு பொறிகரியா.
ஏ ஆஹா. கஞ்சா குடி சண்டால போதையிலே போதையிலே கட்டழகே வெள்ளச்சாமி ஓடி வாரே.
போதையிலே குடி சண்டால போதையிலே போதையிலே அழகா ஓடிவாரே.
ஆஹா. ஏய், நீயே அட கிண்ணியிலே கிண்ணியில சாராயம்மா சாராயம்மா கெளுத்தி மீனே கெளுத்தி மீனே பொறிகரியா பொறிகரியா பொறிகரியா.
சாராயம்மா சாராயம்மா கிண்ணியிலே உனக்கு சாராயம்மா சாராயம்மா வாழ மீனே உனக்கு பொறிகரியா.
ஏ, ஏ. ஆஹா. ஏ, வட்டியிலே அண்ணனுக்கு சாராயம்மா சாராயம்மா வரவுத மீனே வறுத்த மீனே பொறிகரியா.
சாராயம்மா சாராயம்மா வட்டியிலே உனக்கு சாராயம்மா சாராயம்மா அந்த வாழ மீனே உனக்கு பொறிகரியா. டே ஊனா.